வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம், இதில் ஒரு creativesum தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டது தான். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள், வீடியோ நம்ம உடனே போட்டுடலாம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, y equal to x square minus எக்ஸின் அடுக்கு நான்கு என்ற வளைவரையின் தொடுகோட்டை ஒன்று கமா ஜீரோ என்ற புள்ளியில் காண்க. இந்த வளைவரையோட தொடுகோட்டோட சமன்பாட்டை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ தொடுகோடு எப்படி இருக்கும்? நேராக தான் இருக்கும், நேர்கோடு தான். அப்போது அதனுடைய சமன்பாட்டை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? இப்போ பாருங்க, நமக்கு ஒரு புள்ளி தெரிஞ்சிருச்சு. இந்த சாய்வு மட்டும் தெரிஞ்சா போதும், ஸ்லோப் தெரிஞ்சா போதும், நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸ்லோப் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த கொடுத்துருக்கக்கூடிய வளைவரையை ஒரு தடவை நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணணும், வகையிடணும். அதுக்கு அடுத்தது இந்த புள்ளி, அதாவது எக்ஸுக்கு பதிலாக ஒன்றும் ஒய்க்கு பதிலாக ஜீரோவும் பிரதிட்டோம்னா நமக்கு என்ன கிடைச்சிரும்? சாய்வு ஸ்லோப் கிடைச்சிரும். பாருங்க, முதல்ல வகையிட போகிறோம். என்ன செய்ய போகிறோம்? எக்ஸை பொறுத்து வகையிட, எக்ஸை பொறுத்து வகையிட. ஒய்யை எக்ஸை பொறுத்து வகையிட்டோம்னா ஒய் டேஷ். இப்போ பாருங்க, இதை வகையிட போகிறோம். அடுக்க முன்னால் கொண்டு வருவோம். ரெண்டு எக்ஸு, அடுக்கில் ஒன்று கழிச்சா ஒன்று தாங்க, அடுக்கு ஒன்று போட வேண்டிய அவசியம். அடுக்கு இது பண்ணிட்டேன். இப்போ எக்ஸை எக்ஸை பொறுத்தே வகையிட்டா ஒன்று மைனஸ், அடுக்கு முன்னால் கொண்டு வாங்க நாலு எக்ஸின் அடுக்கு முன்னால் கொண்டு வந்துட்டு ஒன்றை மைனஸ் பண்ணணும். நாலில் ஒன்று மைனஸாக மூணு. திரும்ப எக்ஸை எக்ஸை வச்சு டிஃபரன்ஸ் பண்ணால் ஒன்று. இப்போ பாருங்க, இது சுருக்கிட்டோம்னா ஒன்றே ரெண்டு எக்ஸையும் பெருக்கினா ரெண்டு எக்ஸு மைனஸ் ஒன்னையும் நாலின் அடுக்கு மூணையும் பெருக்கினா என்ன வரும்? நாலு இன்ட்டு எக்ஸின் அடுக்கு மூணு அப்படியே வந்துடும். சரியா? இது வந்து என்னது? ஒய் டேஷ். இதுதான் நமக்கு சாய்வு ஸ்லோப். சரியா? சாய்வு எம் எப்படி நமக்கு கிடைக்க போகுது பாருங்க. இந்த ஒய் டேஷ் இருக்கு இல்லையா, இதுல எதை பிரதியிடணும்? ஒன்று கமா ஜீரோன்ற புள்ளியை நம்ம பிரதியிட போகிறோம். ஈக்குவல் டு பாருங்க ரெண்டு அப்படியே வந்துடும். இதான் எக்ஸு, இதான் ஒய். எக்ஸுக்கு பதிலாக ஒன்று, ஒய்க்கு பதிலாக ஜீரோ. அப்போ எக்ஸுக்கு பதிலாக ஒன்று மைனஸ் நாலு அப்படியே வந்துடும். எக்ஸுக்கு பதிலாக ஒன்று அடுக்கு மூணு, இரண்டு அப்படியே வந்துடும். மைனஸ் ஒன்றின் அடுக்கு மூணு ஒன்று தான், ஒரு நாளாக நாலு. சுருக்கிடுங்க. ரெண்டு மைனஸ் நாலு, பெரிய நம்பர் சின்ன நம்பர் இருந்துச்சா ரெண்டு, பெரிய நம்பர் மைனஸ் இருக்கா, அதனால மைனஸ் ரெண்டு. இதான் என்னது? சாய்வு. சரியா? எம் கண்டுபிடிச்சிட்டோம். தேர்ஃபோர் தேவையான தொடுகோட்டின் சமன்பாடு, தேவையான தொடுகோட்டின் சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். நமக்கு என்ன தெரியும்? சாய்வு தெரியும், இங்கே இருக்க புள்ளி தெரியும். என்ன புள்ளி அவங்களே கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஒன்று கமா ஜீரோ. அப்போது ஒரு புள்ளியும் சாய்வும் தெரிஞ்சு நமக்கு ஃபார்முலா என்ன? Y minus y one equal to m into x minus x one. இதுதான் ஃபார்முலா. அப்படியே பிரதிடுங்க. இதுதான் என்னது? எக்ஸ் ஒன் ஒய் ஒன். அப்போ ஒய் மைனஸ் ஒய் ஒன்னோட மதிப்பு ஜீரோ, எம் பாருங்க மைனஸ் ரெண்டு, எக்ஸ் அப்படியே வந்துடும், மைனஸ் எக்ஸ் ஒன்னோட மதிப்பு ஒன்று. இதை சுருக்கிடலாமா? ஒய் மைனஸ் ஜீரோனா ஒய் தான், உள்ள பெருங்க மைனஸ் இரண்டு எக்ஸு மைனஸ் இட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, ஓ ரெண்டா ரெண்டு. எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு வந்துருங்க. மைனஸ் ரெண்டு எக்ஸு இங்கே வந்தால் ப்ளஸ் ரெண்டு எக்ஸு, இது ப்ளஸ் ஒய் இங்கே தான் இருக்குது, அதனால் ப்ளஸ் ஒய் ப்ளஸ் ரெண்டு இடது ஒன்று தான் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இதான் என்னது நமக்கு தேவையான தொடுகோட்டின் சமன்பாடு. சரியா? அவ்வளோதான், இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.